என்னங்க சார் பண்ணுறீங்க?
முக்கியமாக ஃப்ரீ ஃபயர் மேட்ச் போயிட்டு இருக்கு சொல்றா.
நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் தெரியுமா மச்சான்?
டீ ஆமாண்டா மச்சான், சேலத்துக்கு போகணும்டா, மறந்தே போயிட்டேன்டா.
துணி எடுத்து வச்சிட்டியா மச்சான்?
டீ எடுத்துக்கணும்டா. டீ வாடா போலாம். சீக்கிரம் வாடா. ஆமா என்ன சொல்ற, நீ எடுத்து வச்சியா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வச்சியா?
ஆ, நான் எடுத்து வச்சிட்டேன் மச்சான்.
டீ மச்சான் ஹீரோ ஷேக் பண்ணாண்டா, எனக்கு செய்யணும்டா.
என்னாச்சுடா மச்சான்? உனக்கு
மச்சான் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சே, அப்புறம் என்ன கோலாகலம் தான். சேலம் கிளம்பிடுவோமா? என்னடா இது, இங்க வா, அது
ஏன்டா ஸ்டக் ஆகி நிக்கிற? ஏன்டா ஸ்டக் ஆகி நிக்கிற?
அங்க பாரு. டே மச்சான் விஜே சித்து என்னடா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. பயங்கரம் சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜே சித்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் ஸ்டக் ஆகிட்டேன். இந்த கடை புதுசாக தான் ஓப்பன் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நின்றுட்டேன். இந்த கடையில் பிரியாணி எல்லா வகையானது ரைஸு நூடுல்ஸு சில்லி எல்லாமே இது பண்ணுறாங்க. இப்போ தான் வந்து வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது அந்த கடைக்கான வேலைகள். வாங்க அது எப்படி நடந்துகிட்ருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டார் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் கடையில் யாருமே இல்லை, வேணா நாங்கள் வெளியே இருந்து வீடியோ காட்டுறோம். வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. வாடா அந்த பக்கம் இப்படியே மச்சான் பஸ்ஸுடா வாடா. ஒரு நிமிஷத்தில் பஸ்ஸுக்கிற எங்களையுமே ஏற்றிட்டு போய் கொண்டிருப்பான்.
தம்பி, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடை ரெடி ஆகிட்டு இருக்குது இப்போ தான். அந்த கடை ரெடி ஆனானையும் பயங்கர பயங்கரமாக அந்த வீடியோ வந்து அன்றைக்கி ஷார்ட் வீடியோவாக எடுத்து முடிச்சிடலாம். டேய் மச்சான் டீ குடிக்கணுமோல இருக்குடா, போகலாமா?
ஏன்டா டேய்?
டேய் போகலாம்டா, இன்னும் எவ்வளோ நேரம்டா, இன்னும் டீ குடிக்கலாம்டா.
சரி வா, காசு நீ போட்டுக்கோ சரியா?
எங்கே போயிட்டு இருக்கலாம்? சரி வா, வைக்கிறீங்க.
என்ன வாங்கிக்கிறோம்?
ஆ சாப்பிட்றதுக்கு நான் தான் கொடுக்குறேன், டிக்கெட்டும் நான் தான் போடுறேன், டீ குடிக்கிறது நான் தான் சொல்ல.
ஆமா, இது சரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க பிரதர் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
டிக்கெட் நீங்க வாங்கி போட்டீங்களா?
அந்த உண்மையாண்டா
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடிய.
சொல்கிறேன், நான் எல்லாமே நான் தான் பண்ணுறேன். சரி வா சரி வா வா வா. டீ மச்சான் அங்கே ஒரு டீ வந்து ஆவின் டீ கடை இருக்குல்ல, அங்கே போ, அங்கே ஒரு ஆவின் கடை இருக்குல்ல, அங்கே போய் டீ குடிச்சிடலாமா?
நீ தான் உள். சரி,
சரி வா போகலாம் வா. ஏன் மச்சான் ஆவின் பாலகம்னா ஆவின் பாலகம் தான் இல்லை பாரு, பன்னெண்டு ரூபா அந்த டீயை, இருபது ரூபா சமோசா. ஆனால் அது குடிச்சாவே வயிறு நப்பிரும்ல சாப்பிட்டாவே.
ஆமா,
இங்கே பாரு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் பாரு எத்தனை பேர் பாருங்க. எங்கள் நண்பர் வந்திருக்காரு பாருங்க.
அது காட்டணும் நண்பர்கள் பாரு.
நண்பா நண்பா சாப்பிட்றேன் நண்பா.
வாய்ப்பில்லை ராஜா.
நண்பர்கள், எனக்கு வேற நண்பர்களை பார்த்தா பயம். சரிங்களா? ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் எத்தனை வடக்கன் பாய்ஸ் பாருங்க, அங்கே பாருங்க வடக்கன் பாய்ஸோ. நானும் எங்கள் அப்பா முத்துக்குமாரும் வண்டியில் வந்துட்டு இருந்தோம். அப்பா மூணு பேர், அப்பா பை பிள்ளை அம்மா. இப்போ மூணு பேர் ஹிந்திக்காரங்க. ஒருத்தங்க அந்த மூணு பேரும் வந்திருந்தாங்களாம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கம்பெனி, பைப் கம்பெனி, அது ப்ரைவேட் கம்பெனி, நேம் சொ கேட்டேன் சொல்லலை. இருந்தாலும் அவங்க வந்து மூணு வருஷத்துக்கான சம்பளத்தை ஏமாற்றிட்டாங்க எங்களுக்கு. இப்போ அந்த மூணு பேரும் ரோட்டில் அனாதையாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. எங்ககிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி ட்ரெயினுக்கு காசு என்ன சார், எங்கள் சொந்த ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் பேசிட்டோம். எங்களால் முடிஞ்சது நூறுரூவா கொடுத்துட்டோம். இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. அவங்க குடும்ப சூழ்நிலைக்கோசரம் வந்து கஷ்டப்பட்டு இங்கே பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்களா? சரி, ஓகே. இங்கே நாங்கள் ஆவின் பாலகத்துக்கு வந்தோம். முத்துக்குமார் டீ குடிக்கிறியா? இங்கே ஆவின் டீ சும்மா சூப்பராக இருக்கும். நீங்களாம் குடிச்சு பாருங்கள். எனக்கு நன்றின்னு அதான் குடிச்சிட்ருக்கோம். அந்த பாட்டி பாருங்க, சும்மா வள வளன்னு கத்து பாடுறா பாட்டியா, என்னன்னு தெரில. வந்ததுலேருந்து சும்மா புலம்பிட்டே இருக்கு. லைட்டாக கட்டுறா, நல்லா இருக்கு. எப்பயுமே நார்மலாக இருக்க மாதிரி இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு சேஸ் கொடுத்துட்டு நான் டீ குடிக்கிறேன். டீ சும்மா சூப்பராக இருக்குது. சக்கரை மட்டும் அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் ஆவின் பழக்கம் தான், ஆவின் பழக்கம் தான். உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த சமோசா இந்த டீயில் தொட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சத்தியமாக நான் எப்போ வந்தாலும் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். சமோசாவை டீயில் முக்கி சாப்பிடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா முத்துக்குமாரே, நீ சாப்பிட்டுக்க மாட்டேதான் அப்படியே.
நாமெல்லாம் குழம்பு ஊற்றி தான் சாப்பிடுவோம்.
நாங்கள் தனியாக இங்கே உட்காந்துருக்கோம். இது மர்மமான பிளேஸ் மாதிரி எனக்கே தோணுது. நான் என்னாச்சுன்னா, பின்னாடி ஒரு வந்துட்டு போன மாதிரி எல்லாமே எனக்கு தோணுச்சு. என்னன்னு தெரில, எனக்கு வேறு பயமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்த நேரம் என்னன்னு தெரில, வீடியோ எடுக்க முடியாமல் போகிற மாதிரி இருக்குது. மூணு இடத்துல சம்பவம் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ்கார் வந்தார். வந்துட்டு எங்களை வந்து கேட்டார், எங்கே இங்கே நின்றுட்டுருக்கீங்கன்னு கேட்டார். பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த நாய் கத்துது. எனக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது, என்னன்னு தெரில. எங்கள் அப்பா சரி ஓகே, நம்ம எதுக்கு வந்தோம், என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு தெரில, உங்களுக்கே தெரியும். நான் ஒரு நாள் காமெடியாக எடுக்கலான்னு வந்தேன். பார்த்தீங்கன்னா கடைசியில் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் நியாயத்தை சொல்லலான்னு வந்துருச்சு. சரி சரி, நீங்களும் என்னோட சமோசா சாப்பிட தயாரா மக்களே? நெக்ஸ்ட் இதில் நம்ம சேலத்தில் சந்திப்போம். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் சந்திப்போம். பாய் பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.